என்ன சொல்றது அப்படின்னாக்கா மௌனம் கலகம் நாஸ்தி அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி மௌனம் சர்வார்த்த சாதகம் அப்படின்னு சொல்லுவாங்க. சர்வார்த்தம் அப்படின்னாக்கா அறம், பொருள், இன்பம், வீடு, அதேதான் சர்வார்த்த சாதகம். அந்த நாலுமே கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. பேச்சை குறைச்சிட்டோம் அப்படின்னாக்கா வையகத்துல பாதி அளவுக்கு நமக்கு சித்தியாகும் அப்படின்னு சொல்லுவாங்க. மௌனத்துல நம்முடைய சக்தி ஆன்மீக சக்தியாக சேகரிக்கப்படுகிறது. எப்படி அணையை கட்டி தண்ணியை தேக்கி வைக்கிறோமோ அதே போல சக்தியை நம்ம சேமித்து வைத்து தேவைப்படும் போது அதை கொடுக்க வழங்குவதற்கு தயாராக இருக்கும். அதே மாதிரி நம்முடைய வாக்கில ஒரு தெளிவு இருக்கும். பின்னால ஏதாவது ஒண்ணு சொல்லிட்டு ஐயோ இதை சொல்லியிருக்க கூடாதோ அப்படின்லாம் வருந்துவோம் இல்லைங்களா? அந்த மாதிரி நான் வருத்தம் நமக்கு ஏற்படாது. பின்னால வருந்தாம நாவை நாம் காத்து கொள்ள வேண்டும். அதே மாதிரி நம்ம பேசாம மௌனமா இருக்கிறது கூட ஒரு சவுண்ட் பொல்யூஷன் இல்லாம செய்யறது அப்படின்னு சொல்லுவாங்க. எப்படி காத்துல எத்தனையோ தூசி இருக்கிறதோ அதே மாதிரி சவுண்டாலேயே நிறைய நம்ம சுற்றுப்புற சூழலை மாசு பண்ணிட்டு இருக்கோம். அந்த பொல்யூஷன் இல்லாம இருக்கிறது கூட ஒரு பெரிய சேவை தான். ஏன்னா நம்ம மௌனமா இருக்கும்போது. அதே மாதிரி நமக்கு எதோட தொடர்பு கிடைக்குதுன்னா இந்த சிற்றறிவு பேரறிவோட தொடர்பு கொள்ளுது. காந்தி சுவாமிஜி எல்லாமே நிறைய மௌனம் இருந்திருக்காங்க. சுவாமிஜியுமே பாத்தீங்கன்னா நவம்பர் மாதம் முழுவதும் வருடத்துல மௌனம் இருப்பாங்க. அதே போல திங்கட்கிழமை வெள்ளிக்கிழமை எல்லாம் மௌனம் இருப்பாங்க. அந்த காலத்துலதான் அவங்க நிறைய புத்தகங்கள் எழுதுனது நம்ம எல்லாருமே தெரிஞ்சிருக்கிறோம். அதே மாதிரி இந்த மௌனம் இருக்கிறதுனால நம்முடைய உடல் நோய்கள் நிறைய தீர்க்கப்படுகிறது. ஏன்னா அமைதியா இருக்கிறோம், சிந்தனை நல்ல சிந்தனையாக இருக்கிறது. அப்ப உடல்ல இருக்கிற கழிவுகள் எல்லாமே தானாகவே வெளியேறும் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப உடல்ல இருக்கிற நோயும் நீங்குது, ஆன்மீக முன்னேற்றம் ஏற்படுகிறது. 5 புலன்களும் அடக்கமாறதுனால மனம் ஆழத்துக்கு செல்லும். இப்ப சகோதரி அவர்கள் தவம் எடுத்து கொடுத்தது கூட ஆழ்நிலை தியானம் மாதிரி அற்புதமா இருந்தது. அந்த ஆழத்துக்கு மனம் செல்லும். ஆன்மீக அனுபவம் அப்படிங்கிற தெய்வ ருசி நமக்கு ஏற்படும். சோ ஜீவகாந்தமும் பெருக்கம் ஏற்படும். இந்த மாதிரி அப்படிதான் அதனுடைய பலன்கள் அப்படியே சொல்லிட்டே போகலாம். எல்லாருமே அனுபவிச்சிருக்கிறோம். மீண்டும் ஒரு நினைவூட்டலாக இந்த கருத்தை உங்களோட பகிர்ந்து கொண்டேன். அற்புதமான ஒரு சிந்தனை. ஐயா சொன்ன உடனே தோன்றியது இதுதான், சும்மா இருக்கிற சுகம். சும்மா இருக்கிறத பத்தி இவ்வளவு பேசி இருக்கிறோம், சும்மா இருந்து பார்ப்போமே.